அறிமுகம். வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலியா உலகம் முழுவதிலுமிருந்து திறமையாளர்களை, மாணவர்களை, கனவுகளை துரத்துபவர்களை ஈர்க்கும் ஒரு தேசம். ஆனால் கடந்த ஆகஸ்ட் 31, 2025 அன்று இந்த அமைதியான கண்டத்தின் பல நகரங்களில் ஒரு புயல் வீசியது. அதன் பெயர் March for Australia. ஆரம்பகட்ட தகவல்களின்படி 52,400க்கும் அதிகமான மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த போராட்டம் எதனால் வெடித்தது? இது வெறும் குடியேற்ற எதிர்ப்பு போராட்டம் தானா? அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் ஆழமான அரசியல், சமூக காரணங்கள் இருக்கின்றனவா? குறிப்பாக ஒரு இந்தியராக நாம் இதை எப்படி புரிந்து கொள்வது? இதை பற்றி விரிவாகவும் உண்மை தகவல்களுடன் எந்தவித சார்பும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்கிறது? கடந்த ஆகஸ்ட் 31, 2025 அன்று ஆஸ்திரேலியாவின் தலைநகரங்களிலும் முக்கிய நகரங்களிலும் இந்த March for Australia போராட்டம் நடைபெற்றது. சிட்னியில் மட்டும் சுமார் 5000 முதல் 8000 பேர் வரை கூடினர். மெல்போர்னிலும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக ரெஃப்யூஜி ஆக்ஷன் கோலிஷன் போன்ற அமைப்புகள் எதிர் ஆர்ப்பாட்டங்களை நடத்தின. இதனால் பல இடங்களில் சிறிய அளவில் மோதல்களும் பதற்றமும் ஏற்பட்டன. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் தீவிரமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தனர். ஒருபுறம் குடியேற்றத்தை கட்டுப்படுத்து என்று ஒரு கூட்டம் முழங்குகிறது. இன்னொரு புறம் அகதிகளுக்கும் குடியேறிகளுக்கும் அடைக்கலம் கொடுங்கள் என்று இன்னொரு கூட்டம் குரல் கொடுக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையிலான இந்த பிளவுதான் இன்றைய ஆஸ்திரேலிய சமூகத்தின் ஒரு முகம். ஏன் இந்த போராட்டம்? இந்த போராட்டத்திற்கு பல முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவை: ஒன்று, அதிகமான குடியேற்ற எதிர்ப்பு. "Mass migration has torn at the bonds" என்று அவர்கள் முழக்கமிட்டனர். அதாவது பெரிய அளவில் நடக்கும் குடியேற்றம் சமூக நல்லிணக்கத்தை குலைப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இரண்டு, பொதுச் சேவைகள் மீதான அழுத்தம். அதிகரித்து வரும் மக்கள் தொகை காரணமாக வீடு வாடகை உயர்வு, வேலைவாய்ப்பு பற்றாக்குறை, போக்குவரத்து நெரிசல், மருத்துவ வசதிகள் கிடைப்பதில் தாமதம் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுவதாக போராட்டக்காரர்கள் கூறுகின்றனர். மூன்று, ஆஸ்திரேலிய பாரம்பரியம் என்ற பண்பாட்டு தேசியவாதம். இந்த போராட்டத்தின் முழக்கங்களில் ஆஸ்திரேலியாவின் தனித்துவமான ஹெரிட்டேஜ் ஐ பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு குரல் ஓங்கி ஒலித்தது. ஆய்வாளர்களின் பார்வையில் வெள்ளை ஆஸ்திரேலிய பாரம்பரியம் என்ற கருத்தே இங்கு மறைமுகமாக பேசப்பட்டது. நான்கு, அரசியல் ஆதரவு. ஆஸ்திரேலியாவின் முக்கிய அரசியல் தலைவர்களான பாலின் ஹான்சன், பாப் கேட்டர், மால்கம் ராபர்ட்ஸ் போன்றோர் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். இது இந்த போராட்டங்களுக்கு ஒரு அரசியல் வடிவம் கொடுத்தது. ஆஸ்திரேலியாவின் பின்புல காட்சி. இந்த March for Australia போராட்டம் என்பது புதிதாக உருவான ஒன்றல்ல. இது ஆஸ்திரேலிய வரலாற்றில் வேரூன்றிய ஒரு தொடர்ச்சி என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக 2005இல் நடந்த குரோனுல்லா கலவரம் மற்றும் கடந்த காலத்தில் நிலவிய ஒயிட் ஆஸ்திரேலியா கொள்கைகள் ஆகியவற்றின் நீட்சிதான் இந்த போராட்டங்கள். வரலாற்று ரீதியாக ஆஸ்திரேலியா குடியேற்றங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கிறது. ஆனால் இப்போது குடியேற்ற எதிர்ப்புகள் வலுப்பெறும் போது சமூகத்தில் ஏற்பட்ட இந்த பிளவை கவனிக்க வேண்டியது அவசியம். இது வெறும் அரசியல் பிரச்சினை மட்டுமல்ல, ஒரு சமூக பிரச்சினை.
ஒரு இந்தியரின் பார்வை. இந்த போராட்டத்தில் நடந்தது ஒரு முக்கிய சம்பவம். மெல்போர்னில் நடந்த போராட்டத்தில் ஒரு இந்தியர் குடியேற்றத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசினார். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள், நீங்களே ஒரு குடியேறிதான், இங்கு வந்துவிட்டீர்கள், இப்போது மற்றவர்கள் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்களா என்று அவரை ஹைப்போகிரிட்டிக்கல் என்று கடுமையாக விமர்சித்து அவரை அங்கிருந்து விரட்டியடித்தனர். இந்த சம்பவம் இணையத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலர் இது உள்ளுக்குள்ளேயே நிகழும் குழப்பமான மனநிலை என்று விமர்சித்தனர். இந்த சம்பவத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சு MEA கவனித்து வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களின் பாதுகாப்பையும் நலனையும் உறுதி செய்வதில் கவனம் செலுத்துகிறது. உண்மையான உண்மை. இந்த போராட்டங்களை வெறும் குடியேற்ற எதிர்ப்பு என்று மட்டும் எளிதாக சொல்லிவிட முடியாது. இதன் பின்னணியில் வலதுசாரி, வெள்ளையின தேசியவாதம் மற்றும் நவநாசி இயக்கங்களின் ஆதிக்கம் வலுவாக இருப்பதை பல தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. சிட்னி, மெல்போர்ன் போன்ற இடங்களில் நேஷனல் சோஷலிஸ்ட் நெட்வொர்க் NSN உறுப்பினர்கள் நேரடியாக கலந்து கொண்டு போராட்டத்திற்கு தலைமை தாங்கினர். மேலும் March for Australia அமைப்பின் இணையதளத்தில் ரெமிகிரேஷன் நவ், மீண்டும் குடியேற்றம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. இது சில காலங்களுக்கு பிறகு அழிக்கப்பட்டாலும் இந்த போராட்டத்தின் உண்மையான உள்நோக்கத்தை வெளிப்படுத்தியது. ஆஸ்திரேலிய அரசு இந்த போராட்டங்களை பிளவுபடுத்துவது இனவெறி மற்றும் ஆஸ்திரேலியர்களுக்கு எதிரானது என்று கடுமையாக கண்டித்தது. இது பல கலாச்சாரங்கள் கொண்ட ஆஸ்திரேலிய சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடிய அபாயம் கொண்டது. அயர்லாந்தை பற்றிய விளக்கம். ஆஸ்திரேலியாவில் நடக்கும் இதே போன்ற குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்கள் ஐரோப்பாவிலும் குறிப்பாக அயர்லாந்திலும் நடக்கின்றன. கடந்த சில மாதங்களில் அயர்லாந்திலும் குடியேற்ற விதிகள் மாற்றப்பட்டுள்ளன. அங்கும் வெளிநாட்டினர் மீதான தாக்குதல்கள், குடியேறிகளின் முகாம்கள் தீ வைத்து எரிக்கப்படுவது போன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அயர்லாந்தில் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் அங்கு வாழும் இந்தியர்கள் உட்பட பலருக்கும் ஒருவித அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இந்த உலகமயமாக்கலில் பல நாடுகளில் ஒரே நேரத்தில் இதுபோன்ற உணர்வுகள் எழுவது தற்செயலானதல்ல. முடிவுரை. நண்பர்களே, இந்த March for Australia போராட்டம் ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது. இது வெறும் குடியேற்ற கொள்கைகளை பற்றியதல்ல. இது வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் எதிர்கொள்ளும் புதிய சவால்களை பற்றியது. ஆஸ்திரேலியா வேலைவாய்ப்பு மற்றும் கல்விக்கு ஒரு முக்கியமான இடமாக இந்தியர்களுக்கு மாறி வருகிறது. ஆனால் இதுபோன்ற போராட்டங்கள் அங்குள்ள சமூகச் சூழலையும் இந்தியர்கள் எதிர்கொள்ளும் எதிர்காலத்தையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. ஆஸ்திரேலியாவில் வாழும் நமது இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதை இந்திய அரசு உறுதி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அங்குள்ள அரசியல், வணிக மற்றும் சமூக அமைப்புகளும் ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்க வேண்டும். இது போன்ற செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.